4 அடி சுற்று மரமே ஒரு அரை டன் ரேஞ்சுக்கு தான் வரும் ஆமா.
ஒரு மரம். சரிங்க.
இப்போ 3 அடி சுற்றுனா ஒரு 300 கிலோ 350 கிலோ தான் வரும். 14 இன்ச்சில் இருந்து 9000 to 9500 வரைக்கும் எடுக்கிறாங்க.
ஆ, பரவாயில்ல, நல்ல ரேட்டுங்க.
நல்ல ரேட்டு. இல்ல பூச்சி தாக்குதலுங்கிறதெல்லாம் நமக்கு பெருசா இருக்காது.
ஆமாம். ஆ.
ஆனா நோய் தாக்குதல் இருக்கும். நம்ம கொடுத்த மரங்கள் சுமார் ஒரு 1500 மரங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம விவசாயி பயிர் பண்ணியிருக்காரு.
எத்தனை?
பிளைவுட் உரிக்கிறப்ப GK 10 பாத்தீங்கன்னா ஒரு 10 சீட்டு வருதுன்னா நாட்டு ரகங்கள்ல ஒரு 15 சீட்டு 5 சீட்டு சேர்த்து வரும். ஃபர்ஸ்ட் வருஷம் 5 வருஷத்துல நீங்க வெட்டுறீங்க அப்படின்னா ரெண்டாவது வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா மூணாவது வருஷத்துல நீங்க வெட்டிடலாம். 2 அடி மண்ணு தான் இருக்கு, அதுக்கப்புறம் சட்டு வருது, இல்ல 3 அடி மண்ணு தான் இருக்குது சட்டு வருதுன்னா அந்த இடங்கள்ல வந்து ஏன் வைக்கக்கூடாதுங்கிற நான் ரீசனா நான் சொல்லிடுறேன். நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய பயிரா வந்து இன்னைக்கு மலைவேம்பு இருக்கு. மலைவேம்பு எல்லா மண் வகைகள்லயுமே நடலாம்.
ம்.
களிமண்ணுல மட்டும் கொஞ்சம் நம்ம உஷாரா இருக்கணும்.
வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மலைவேம்பு மரத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த மலைவேம்பு மரத்துக்கு நர்சரி எங்க இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா ஈசா நர்சரி மையம்னு சொல்லி இருக்குது. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முந்தைய வீடியோல வந்து நம்ம போட்டிருக்கிறேன். மரச்செடிகள் வந்து 3 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மலைவேம்பு மரத்தை எப்படி பராமரிக்கிறது, எப்படி கவாத்து பண்றது, அது மட்டும் இல்லைங்க எத்தனை வருஷம் கழிச்சு வெட்டலாம், வருமானம் கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். நாமக்கல் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஈசா காவேரி கூக்குரல்னு சொல்லிட்டு திரு ராஜா அவர்கள்ட்ட வந்து இந்த மரத்தை வந்து எப்படி பராமரிக்கிறது, என்ன விலைக்கு வந்து விற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி பல வீடியோக்கள் வந்து நம்ம போட்டிருக்கோம். மலைவேம்பு பற்றியே கூட முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நிறைய பேருக்கு வந்து மரப்பயிர் நடணும்னு ஆசை, ஏகப்பட்ட ஆசை இருக்கும். ஆனால் மரப்பயிர்னா லாங் டூரேஷன். எனக்கு ஷார்ட் டூரேஷனுக்குள்ள ஒரு குறைந்த கால இடைவெளியில வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் வேணும், அந்த மாதிரி மரங்கள் தேவைப்படுதுன்னு விவசாயிகள் நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இந்த மலைவேம்பு மரம். மலைவேம்பு நம்ம ஆரம்பிக்கிறோம் நடுறோம் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஃபர்ஸ்ட் மண்ணோட ஆழம், நான் முன்னாடி பல மரம் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். மண்ணோட ஆழம் மினிமம் வந்து ஒரு 6 அடியாவது நான் மேலே இருக்கிற மாதிரி இலகுவான மண்ணாக இருக்கணும். அதை ஒன்றும் மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? எனக்கு 2 அடி மண்ணு தான் இருக்கு, அதுக்கப்புறம் சட்டு வருது, இல்லை 3 அடி மண்ணு தான் இருக்குது சட்டு வருதுன்னா அந்த இடங்கள்ல வந்து ஏன் வைக்கக்கூடாதுங்கிற நான் ரீசனை நான் சொல்லிடுறேன். ஆனால் இப்போ இது தேர்வு பண்ணுறதுக்கு குறிப்பாக ஒரு 6 அடி இலகுவான மண் கண்டா இருக்கணும். ரெண்டாவது தண்ணி வசதி நமக்கு நல்லா இருக்கணும். சப்போஸ் ஒரு 2 வருஷத்துல ஒரு ட்ரவுட் வருது, ஒரு வறட்சி வருது, அந்த மாதிரி சூழல்ல இருக்கக்கூடாது. தண்ணி வசதி நல்லா இருக்கணும், மண்ணோட ஆழம் வந்து நல்லா இருக்கணும். இது ரெண்டுமே வந்து மலைவேம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சார், இப்ப இந்த மலைவேம்பு மரத்துல வேற எத்தனை வகையான ரகங்கள் இருக்கு சார்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இப்போ மலைவேம்புல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாட்டு ரகம் தாங்க கொடுக்குறோம். விதை மூலியமா வர ரகம் தான் கொடுக்குறோம். இது வந்து நாட்டு ரகம். இந்த மரங்கள் வந்து இப்போ இங்கே இருக்கிறது வந்து நம்ம கொடுத்த மரங்கள் சுமார் ஒரு 1500 மரங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம விவசாயி பயிர் பண்ணியிருக்காரு.
எத்தனை ஏக்கருங்க சார்?
இது வந்து கிட்டத்தட்ட வந்து 5 ஏக்கர் ஃபுல்லாகவே வந்து மலைவேம்பு மட்டுமே பயிர் பண்ணியிருக்காரு.
ஆ சரிங்க சார்.
முழுக்க முழுக்க இது நாட்டு மரம், கொடுத்தது எல்லாமே நாட்டு மரம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இதோட வயசு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் 2 வருஷத்தே முழுமை அடையலை.
ம்
ஒரு வருஷம், ஒரு 1.75 வருஷம் தான் இதோட வயசு இருக்கும்.
ம்
சரிங்களா? அப்ப இது வந்து நம்ம நாட்டு ரகம்.
ம்
ஆனா இதுல ரகங்கள்னு நீங்க கேட்டீங்க. ரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஹைபிரிடு மலைவேம்பும் இருக்கு.
ஆ சரிங்க சார்.
ஹைபிரிட் மலைவேம்புல பார்த்தீங்கன்னா GK10ன்னு ஒரு வெரைட்டி.
ஆ
சரிங்களா? இது வந்து ஹைபிரிட் மலைவேம்பு GK10ங்கிறது. நம்ம கொடுக்கறது நாட்டு ரகம். இன்னொரு ஹைபிரிட் வெரைட்டி வந்து MTP மேட்டுப்பாளையம்னு நம்ம வனக்கல்லூரியில வெளியிட்ட ரகம் ஒன்று இருக்கு, Forest department.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். ம்
அதாவது 2 ஹைபிரிட் ரகம் இருக்கு.
ம்
நம்ம நார்மலாக இருக்கிற நாட்டு ரகம், நம்ம பண்றது நாட்டு ரகம் தான். இப்போ ஹைபிரிடுக்கும் நாட்டு ரகத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து நானா சொல்ற விஷயம் கிடையாது.
ம் ம்
ஒரு இண்டஸ்ட்ரி, மலைவேம்பு இண்டஸ்ட்ரியோட வியாபாரி சொல்ற விஷயத்தை தான் நான் சொல்றேன். இப்போ ஹைபிரிட் GK10 உதாரணத்துக்கு இருக்குதுன்னா அது நல்ல வெயிட் வருது, அதுல மாற்று கருத்து இல்லை.
சரிங்க. ம்
சரிங்களா? GK10 தான் அதிகமாக வந்து விவசாயிகள் பயிரிடுறாங்க.
ம்
ஒன்று மலை நாட்டு ரகம், இன்னொன்று GK10 வந்து அதிகமாக பயிரிடுறாங்க. GK10 என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட் வரும். நம்ம நார்மல் நம்ம நாட்டு மகாகனியை விட வெயிட் வருது.
ம்
ஆனால் இப்போ உதாரணத்துக்கு வந்து தண்ணி அதிகமாக கொடுக்குற பட்சத்தில் வெயிட் அதிகமாகிறது என்ன ஆகுது, மரம் சாய ஆரம்பிச்சிருது.
ஆ
GK10 சாய ஆரம்பிச்சிருது. ஆனால் நம்ம நாட்டு ரகங்களை நீங்கள் மரங்கள் அந்த அளவுக்கு எங்கேயுமே சாயற மாதிரி பார்க்கவே முடியாது.
ம்
ஏன்னா அந்த அளவுக்கு எப்பயுமே நாட்டு ரகம் உங்களுக்கு தெரியும், வீரியமாக இருக்கும், ரெசிஸ்டண்டாக இருக்கும். ஆனால் ஹைபிரிட் பொறுத்த வரைக்கும் தண்ணி அதே மாதிரி என்ன பண்ணிடுறாங்க விவசாயிகள், அதிகமாக தண்ணி கொடுக்க கொடுக்க என்ன ஆயிருதுன்னா டேப் ரூட் ஆணி வேர் ஃபார்ம் ஆக மாட்டேங்குது.
ம் ம்
அப்ப ஈரங்கள் இருக்கிறப்ப என்ன ஆகும், பிரான்ச் வேர் தேடி போய் பிரான்ச் வேர் தான் அதிகமாக ஃபார்ம் ஆகும்.
ம்
அப்ப ஆணி வேரோட அந்த ஃபார்ம் ஆகாதனால என்ன ஆகுதுன்னா மரம் வெயிட்டுக்கு மரம் சாஞ்சிருது, கிளையா உடஞ்சிருது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையில ஹைபிரிட் இருக்கு, அந்த GK10ங்கிற ரகம் இருக்கு.
ம்
அதே மாதிரி அந்த வியாபாரி, இண்டஸ்ட்ரி வியாபாரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப GK10 வந்து இப்ப பிளைவுட் சீட்டா உரிப்போம். ஏன்னா இது சாஃப்ட் வுட்ல தான் பிளைவுட் உரிக்கிறதுக்காக இது மெயின் பர்பஸே வந்து பிளைவுட் இண்டஸ்ட்ரி தான்.
ம்
அப்ப பிளைவுட் உரிக்கிறப்ப GK10 பாத்தீங்கன்னா ஒரு 10 சீட்டு வருதுன்னா, சீட்டா உரிக்கிறப்ப ஒரு 10 சீட் வருதுன்னா நாட்டு ரகங்கள்ல ஒரு 15 சீட்டு, 5 சீட்டு சேர்த்து வருது.
ம்
ஸோ இப்போ இது ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்துங்க. வெயிட்டு GK10 அதிகம் வெயிட்டா இருக்கு, ஆனா அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் நாட்டு ரகம் இருக்கு.
ம்
இதை சீட்டா கன்வெர்ட் பண்றப்ப என்ன பெஸ்டா இருக்குதுன்னா நாட்டு ரகம் பெஸ்டா இருக்கு.
அதான் அதாங்க சார்.
அப்ப வியாபாரி என்ன பண்றான் அப்படின்னா GK 10 வெயிட்டுக்காக எடுத்துக்கிறாங்க. அதுல எல்லாம் யாரும் எடுக்கலன்னா சொல்ல வரல. ஆனா நாட்டு ரகங்கிற பட்சத்துல இன்னும் கூடுதலா வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டி வந்து நாட்டு ரக மரங்களை எடுக்கிறாங்க.
எடுக்கிறாங்க. ம்
இன்னொன்று வந்து மெயின்டெனன்ஸ் வந்து கம்மி. இப்போ வந்து சாயறதோ அல்லது உடையிறதோ இந்த மாதிரி பிரச்சனை வந்து இருக்காது.
ம் ம்
நாட்டு ரகங்கள்ல அந்த மாதிரி நீங்க பொதுவாக பார்க்க முடியாது, ஏதோ ஒரு சில இருக்கும். அதனாலதான் நம்ம மலைவேம்பு நடுறப்ப என்ன இன்னொரு ஆலோசனை நம்ம விவசாயிகளுக்கு கொடுக்குறோம்னா, அதாவது விண்டு பிரேக்கா வந்து பவுண்டரியில சவுக்கு வந்து கொடுக்க சொல்றோம்.
ம் ம்
சவுக்கு அதாவது வந்து ஜிக்ஜாக்கா வந்து 3க்கு 3ல சுத்தியும் நம்ம சவுக்கு கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா வெளியே இருக்கிற காத்தை தடுத்து உள்ள வர்றதுனால மலைவேம்பு மரத்தை வந்து பாதிக்காது.
ம்
ஏன்னா சாப்பிட்டுங்கிறதுனால என்ன ஆகும்னா ரொம்ப ஓவர் காத்து இருக்கிறப்ப அந்த மரம் வந்து உடஞ்சிரும், சாயும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்.
பாதிக்காது. ம்
ஸோ அதனால மலைவேம்பு நடுறப்ப நம்ம பவுண்டரியில வந்து இந்த மாதிரி சவுக்கு நம்ம கொண்டுட்டு வர சொல்றோம். அப்படி இல்லையா 6க்கு 6, 6 சுத்தியும் 6 அடி இடைவெளியில தேக்கு மகாகனியை வந்து நம்ம பவுண்டரியில நட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள வந்து நம்ம இந்த மலைவேம்பு நடுறப்ப வர காத்தை தடுத்து கொடுக்கறதுனால என்ன ஆகும், நமக்கு இந்த சாயறது உடையதுல இருந்து நம்மளால பாதுகாத்துக்க முடியும்.
ம் ம் ஓகே.
தேக்கு நடுறோம், தேக்கு long duration, mahogany long duration. ஒரு 20 வருஷத்துல நம்ம எடுக்கிறோம்னா 20 வருஷத்துல வந்து நமக்கு அது ஒரு இன்கமாவும் ஆயிடுது, பிளஸ் காற்று தடுப்பானாவும் ஆயிடுது.
வரும்.
அப்ப 20 வருஷத்துல இது மலைவேம்பு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு கட்டிங்கோட நீங்க காட்டை அழிக்கக்கூடிய பயிர் இல்லை, மருதாம்பு வரும்.
ம் ஆ மருதாம்பு. Okay okay.
இப்ப ஃபர்ஸ்ட் வருஷம் 5 வருஷத்துல நீங்க வெட்டுறீங்க அப்படின்னா ரெண்டாவது வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா மூணாவது வருஷத்துல நீங்க வெட்டிடலாம்.
ம்
ஏன்னா ஆல்ரெடி ரூட் எல்லாம் ஃபார்மேஷன்ல இருக்கு.
இருக்கு.
அப்போ வந்து மூணாவது அடியில மூணாவது வருஷத்துல நம்மளால வெட்டிட முடியும். அப்போ மருதம் போறப்ப மட்டும் சின்ன வேலையை நம்ம செய்ய வேண்டியது இருக்கும்.
ம்
அங்கங்க நிறைய போத்து வரும், அதுல கொஞ்சம் கொஞ்சமா கழிச்சு விட்டு கடைசியா ஒண்ணு மட்டும் விடுற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
இல்லைன்னா அது டப்புன்னு காத்துக்கு உடையும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா கழிச்சு விட்டு உடையிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ மலைவேம்பு நடுற விவசாயிகளுக்கு நம்ம பவுண்டரியில தேக்கு மகாகனி ஒரு 6 அடி இடைவெளியில வந்து நம்ம சுத்தியுமே வந்து பவுண்டரி விண்டு பிரேக்காக கொடுக்குறோம். இன்னொன்று சவுக்கு வந்து 3க்கு 3 சிக்ஸ் ஆக்கா 3க்கு 3ங்கிற இடைவெளியில சுத்தி நம்ம கொடுக்குறப்ப என்ன ஆகும், நமக்கு அது மூலியமா ஒரு வருமானமும் கிடைச்சிரும். பிளஸ் இது வந்து மரம் டேமேஜ் ஆகாத, காத்துல உடையாம சாயாம நம்மளால பாத்துக்க முடியும்.
சரிங்க சார். ஓகே. மலைவேம்பு மரத்தை எந்த மாதிரியான மண் வகைகளில் நடலாங்க சார்? எந்த மாதிரி மண்ணில் இருந்தால் இது வந்து நல்லா சூட்டபுளாக நல்லா வளரும், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
பொதுவாக மலைவேம்பு எல்லா மண் வகைகள்லையுமே நடலாம்.
ம்
ஆனா களிமண்ணில் மட்டும் கொஞ்சம் நம்ம உஷாரா இருக்கணும். என்ன கேட்டீங்கன்னா களிமண்ணில் ஈரம் அதிகமா இருக்கிறதுனால இந்த அழுகல் வந்துடும், பிரச்சனை வந்துடும்.
சரி. ம்
தண்ணி சப்போஸ் அதிகமாக தேங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மழை காலங்கள்ல தேங்கி நின்றுச்சு, அந்த மாதிரி பிரச்சனைகள் என்ன ஆகும்னா அழுகல் வந்துடும்.
சரிங்க சார். ஆ
ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க களிமண் பாங்கான உள்ள மண்ணுல மட்டும் கொஞ்சம் வடிகால் வசதி அமைச்சுக்கிட்டு நடுறது நல்லது.
ம் ம்
ரெண்டாவது, அந்த களிமண் பாங்கான பகுதியில் நீங்க நட்டாலுமே கூட மழை காலங்கள்ல வந்து சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி, இது ரெண்டும் வந்து எதிர் உயிர் பூஞ்சனம், நுண்ணுயிரி பூஞ்சனம்.
ஆ ஆ ஆ ஓகேங்க சார். ம்
இந்த பூஞ்சனங்களை வந்து மழை காலங்கள்ல மாசம் ஒருக்கு வந்து நம்ம தண்ணி பாய்க்கிறப்ப அப்படியே ட்ரிப்புலையோ அல்லது பாசனத்திலையோ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுனால நமக்கு அந்த பூஞ்சணம் வேறு அழுகல் வராம நம்மளால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும்.
ம் ம். அடுத்ததாக வந்து இந்த கவாத்து முறைகள்லாம் எப்படிங்க சார் இது பண்றது?
கவாத்துங்கிறது இப்போ நம்ம தேக்குல அதிகமான கிளை வரும்.
ம்.
ஆனா மலைவேம்புல வந்து அப்படி கிளை வராது.
ஓகே ஓகே.
ஓரளவுக்கு மரங்கள் போறப்பவே நேராக தான் போகும்.
ஆ.
ஸோ 1-2 கிளை தான் சைடில் வரும்.
ம்.
அப்போ சைடில் வரதை நம்ம என்ன பண்ணிடணும், சும்மா ஆரம்பத்தில் நம்ம பார்க்குறப்ப எடுத்துட்டா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ஆ. ஆ.
இல்லைன்னா கிளை வந்துருச்சு கொஞ்சம் பெருசாயிடுச்சு அப்படின்னு என்ன பண்ணுறீங்கன்னா சைடில் வந்து ஒரு 1 இன்ச்சு 2 இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் அதை கட் பண்ணி விட்டீங்கன்னா போதும்.
ம். ம். ம்.
மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு மரம் வந்து அதிக கிளை வராது.
அதான் சார், இதுல பெரிய கிளைகள் மாதிரியே ஒன்றும் பெருசா தெரியல சார். எப்படி பார்த்தாலும் ஒரு 20 அடிக்கு மேல இருக்குது தானே சார் இது?
ம் ஆமாங்க, 20 அடிக்கு இருக்கும், தாராளமாக 20 அடி இருக்கும்.
ஆ.
இதில் பாருங்க அதிக கிளை வந்து வந்தது உங்களுக்கு தளவுல மட்டும்தாங்க இருக்கும்.
கிளையே கிடையாது, தளவுல மட்டும் தான் இருக்குது.
ஸோ இதில் அதிகமாக கிளை வராது.
ஆ. சரிங்க.
வந்தாலும் கூட நம்ம ஆரம்ப காலத்துல அந்த கிளைகளை நம்ம எடுத்துறப்ப நமக்கு அந்த பிரச்சனை எதுவும் இதில் வராதுங்க.
ஆ. சரிங்க சார், ஓகே. இதுல ஏதாவது நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் அந்த மாதிரி ஏதாவது வர வாய்ப்பு இருக்குங்களா சார்? அதை பத்தி சொல்லுங்க.
இதுல மலைவேம்பு பொறுத்த வரைக்கும் ஒரு மெடிசினல் பர்பஸ்க்கு நல்லா யூஸ் ஆகும். வேம்பு மாதிரி இது ஒரு மலைவேம்பு.
ம்.
இதுல பூச்சி தாக்குதலுங்கிறதெல்லாம் நமக்கு பெருசா இருக்காது.
ஆ.
ஆனா நோய் தாக்குதல் இருக்கும்.
ம்.
நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்து களிமண்ணான் பகுதியில் இருக்கு இல்லைங்களா, அந்த ஈரப்பதம் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து நோய் தாக்குதல் இருக்கும்.
ம். ம்.
அந்த இடத்துல மட்டும் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ட்ரைகோடர்மா விரிடி அல்லது சூடோமோனாஸோ நம்ம வந்து கொடுத்துக்கணும்.
ம்.
இன்னொன்று என்ன ஆச்சுன்னா மலைவேம்பை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சின்ன மைனஸ் ஒன்று இருக்கும்.
ம்.
மைனஸ்ன்னு அதை சொல்ல முடியாது. ஏன்னா ஒரே பயிரே மோனோகிராப்பா நடுறதுனால என்ன ஆகும்னா, எந்த வகை பயிராக இருந்தாலும் மோனோகிராப்பா நம்ம நடுறப்ப நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறை ஏற்படும், மைக்ரோ நியூட்ரியன் டெபிசியன்சி ஏற்படும்.
ம். ம்.
ஸோ அதே மாதிரி இந்த மரங்கள்ல நமக்கு ஒரு 2 வருஷத்துக்கு அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் அப்படியே மஞ்சள் கலரா மாறும்.
ம்.
அப்ப ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரே பயிரா இருக்கிறதுனால நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறை இருக்கிறதுனால அந்த நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறை இருக்கும்.
ஆமாம், இதுல சில ஒரு மரத்துல அந்த எல்லோ கலர்ல இருக்கிற மாதிரி இருக்குங்க.
ஆமா ஆமா, அதுதாங்க காரணம், நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறை தான். அதுக்கு ஒண்ணும் இல்லைங்க, நீங்க ஒரு 6 மாசத்துக்கு ஒருக்கா நீங்க பெருசா ஒன்றும் செலவு பண்ணியெல்லாம் உரம் கொடுக்க வேணாங்க.
ஆ. ம்.
ஒரு மாட்டு குப்பை, நல்லா மக்குன குப்பை, கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு, அதோட எருக்கு இலை எங்கேயாவது கிடைச்சதுன்னா நீங்க கொஞ்சம் எருக்கு இலை, இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு 6 மாசத்துக்கு ஒருக்கோ அல்லது வருஷத்துக்கு ஒருக்கோ நீங்க குப்பை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லாம போயிடும்.
ம். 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 ம்.
அது கொடுத்து இந்த நுண்ணூட்ட சத்து தீர்வாகலையா, கடையில நுண்ணூட்டம்னு தனியா கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
ஒரு மரத்துக்கு ஒரு 100 கிராம்னு காமனா நுண்ணூட்டம் zinc, boron, magnesium, iron, calcium இந்த மாதிரி எல்லாம் கலந்து கொடுக்குறாங்க.
ம். ஆமாம்.
அந்த மாதிரி டைம்ல நீங்க கடையில வாங்கி கூட நீங்க ஒன்ஸ் ஒரு டைம் நீங்க அந்த நுண்ணூட்டத்தை வச்சீங்கனாலே இந்த பிரச்சனை நமக்கு சரியாயிடும்.
ஆ, சரியாயிரும். Okay sir. அடுத்ததாக வந்து எத்தனை வருஷம் கழிச்சு சார் வெட்ட முடியுங்க சார்? இப்போ சப்போஸ் ஒரு 5 வருஷம் கழிச்சு வெட்ட முடிஞ்சதுன்னா ஒரு மரம் வந்து எத்தனை கிலோ வெயிட் வருங்க சார்? அதை பத்தி சொல்லுங்க சார்.
5 வருஷத்துல ஒரு மரம் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப மலைவேம்பு தனியா ஒரு மரம் இருக்குன்னா 5 வருஷத்துல பாத்தீங்கன்னா கட்டுப்பிடிக்க முடியாத அளவுக்கு சுற்றுலா வந்துடும். 5 அடி 6 அடி சுற்றுலா வரும்
5 வருஷத்துலங்களா சார்?
5 வருஷத்துல.
ஆ.
ஆனா இது தனியா இருக்கிற ஓரங்கள்ல இருக்கிற மரங்கள் தான்.
சரிங்க சார்.
பிளாக்கா வைக்கிறப்ப நம்ம அப்படி எதிர்பார்க்க முடியாது. ஓரங்கள்ல சில மரங்கள் அந்த சைஸுக்கு வரலாம்.
அதாவது ஆ.
அப்ப உள்ளுக்குள்ள இருக்கிற மரங்கள் என்ன ஆகும்னா ஆவரேஜா வந்து பார்த்தோம்னா ஒரு 3 அடி சுற்று 4 அடி சுற்று தாராளமாக நமக்கு கிடைக்கும்.
ம்.
ஸோ 3 அடி சுற்று 4 அடி சுற்று போதுமானதா அப்படின்னு கேட்டீங்கன்னா போதுமானது. ஏன்னு கேட்டீங்கன்னா 18 இன்ச்சில் இருந்தே பிளைவுட்டுக்காக எடுக்கிறாங்க.
ம். ம். Okay okay.
புரியுதுங்களா? 18 இன்ச்சுங்கிறது எவ்வளோ அடி? 1.5 அடிங்களா?
ஆ. ஆமாம், 1.5 அடி தாங்க சார்.
1.5 அடி. 1.5 அடி சுற்றுல இருந்து நமக்கு பிளைவுட் பர்பஸ்க்காக எடுத்துக்கிறாங்க.
Okay sir.
So 3 அடி சுற்றுங்கிறது நமக்கு நல்ல ஒரு ஈல்டு தான். அப்போ மலைவேம்பு வந்து வெயிட்லெஸ் மரங்க. சரிங்களா?
ம். ம்.
ஒரு 5 அடி சுற்று 4 அடி சுற்று மரமே ஒரு அரை டன் ரேஞ்சுக்கு தான் வரும்.
ஒரு மரம்.
ஆமா, இப்போ 3 அடி சுற்றுனா ஒரு 300 கிலோ 350 கிலோ தான் வரும்.
சரிங்க. ம்.
சரிங்களா? மலைவேம்பு வெயிட்லெஸ்ங்கிறதுனால தான் அதில் பிளைவுட் உரிக்கிறோம்.
ம்.
ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு 3 மரம் சேர்ந்து ஒரு டன் வரலாம், 4 மரம் சேர்ந்து ஒரு டன் வரலாம்.
ம். ம். ஆ.
நல்ல 4 அடி சுற்றளவு இருக்குன்னா 2 மரம் சேர்ந்து ஒரு டன் வரலாம்.
2 மரம் சேர்ந்து கூட வரலாம்.
சரிங்களா?
ம்.
ஒரு 5 அடி 6 அடி சுற்றளவு இருக்குன்னா ஒரு மரமே 3/4 டன் ரேஞ்சுக்கு வரலாம்.
ம்.
ஸோ இதுதான் விஷயங்க.
ம்.
அப்ப 18 இன்ச்சிலிருந்து எடுக்கிறான் நம்ம பிளைவுட்டுக்காக.
ம்.
ஸோ 4 வருஷத்துல இருந்து நம்ம தாராளமா வெட்டிக்க முடியும்.
ம்.
அது இப்ப ஒரு நல்ல கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி என்ன கொடுக்குறாங்கன்னா, மலைவேம்புல டிமாண்ட் இருக்கிறதுனால 18 இன்ச்சுக்கு மேல 8500 இருந்து 9500 வரைக்கும் எடுக்கிறாங்க ஒரு டன்னு.
ம். ஒரு மரம். ஒரு டன்னு.
ஒரு டன்னு 18 இன்ச்சுக்கு மேல.
ம். ம்.
18 இன்ச்சுக்கு கீழே 14 இன்ச்சு வரைக்கும் இதை வந்து 4000 ரூபா ரேஞ்சில் எடுக்கிறாங்க.
ம். சரி சரி.
இதுதான் வந்து மலைவேம்பை எடுக்கிற ப்ராசஸ்.
ம்.
ஆனா இப்ப மலைவேம்பு டிமாண்டுங்கிறதுனால என்ன பண்றாங்க அப்படின்னா 14 இன்ச்சில இருந்து 9000 to 9500 வரைக்கும் எடுக்கிறாங்க.
ஆ. ஆ. பரவாயில்ல, நல்ல ரேட்டுங்க.
நல்ல ரேட்டு.
ஆமாம்.
ஸோ இப்ப டிமாண்ட் இருக்கிறதுனால 14 இன்ச்சில இருந்து நமக்கு இன்னைய டேட்ல, இன்னைக்கு 2024 இந்த டைம்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ரேட்டு 14 இன்ச்சில இருந்தே 9500 வரைக்கும் நமக்கு ஒரு டன்னு போகுது.
ம். ம். ம்.
சரிங்களா?
ஓகே.
இன்னைக்கு மலைவேம்பு வெட்டுக்கூலி ஏத்துக்கூலி இல்லாம ஃபார்மர் கைக்கு வந்து பிளைவுட் இண்டஸ்ட்ரிக்கு எடுக்கிறான் 9000ல இருந்து 9500 வரைக்கும் எடுக்கிறான்.
ம். ம். Okay sir. Okay.
சரிங்களா?
ம்.
உதாரணத்துக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு 50 டன்னுன்னு வச்சா கூட ஒரு 4,75,000 வருது.
ம். ம்.
விறகு ஒரு இன்னைக்கு டன்னு வந்து பாத்தீங்கன்னா 2000 வரைக்கும் எடுக்கிறாங்க.
கண்டிப்பாக.
சரிங்களா? மினிமம் நான் சொல்றது 5 வருஷத்துல மினிமம் வந்து மலைவேம்புல வந்து நம்மளால ஒரு 5ல இருந்து 6 லட்சம், நான் சொல்றது ஒரு 50 டன்னு ஒரு மினிமம் ஒரு குவான்டிட்டியை சொல்றேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்ப நல்ல ஒரு சுற்றளவும் நல்ல ஒரு நமக்கு வளர்ச்சி இருக்கிறப்ப ஒரு ஏக்கர்ல வந்து நம்ம அதுக்கு மேலமே நமக்கு டன்னேஜ் வந்து நமக்கு வரலாம்.
வரலாம்.
மினிமம் நான் ஒரு 50 டன் வச்சுக்கிட்டாலும் கூட, விறகு ஒரு 25 டன் வச்சுக்கிட்டாலும் கூட நம்ம குறைஞ்சது ஒரு 6 லட்ச ரூபா வந்து ஒரு ஏக்கர்ல ஒரு 5 வருஷத்துக்குள்ள, நான் ஒரு 4 வருஷத்துல நம்மளால நிச்சயமா வந்து இந்த மரங்கள்ல இருந்து நம்ம எடுக்க முடியும்.
ம். எடுக்கலாம். Okay sir. Okay.
என்னோட அனுபவத்துல நான் சும்மா ஒரு 4-5 ஆண்டுகளாக வந்து நம்மளோட விவசாயிகள் கள ஆய்வுல இருக்கிறதுனால நான் என்ன நேரில் பார்த்தனோ, நான் என்ன அது மூலியமா நான் தெரிஞ்சுக்கிட்டேனோ அந்த அனுபவத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
இதுல நல்ல விஷயத்தை நீங்க எடுத்துக்கோங்க. ஏதாவது மாற்று கருத்தா இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, அதை நம்ம திருத்திக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம்.
ம். ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் மலைவேம்புங்கிறது ஒரு நல்ல ஒரு பயிர். இதை தாராளமாக விவசாயிகள் நீங்கள் வந்து எல்லாருமே பண்ணலாம். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா என்னோட நம்பர் அவர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பாரு. நீங்கள் எனக்கு தாராளமாக கால் பண்ணி வந்து நீங்கள் கேட்கலாம். இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட களப்பணியாளர்கள் இருக்காங்க. அவங்க உங்களோட நம்பர் தேவைன்னா 8000980009 இந்த நம்பருக்கு அடிச்சிங்கன்னா உங்களை எந்த மாவட்டமாக இருந்தாலும் அந்த மாவட்டத்துக்கு வந்து நமக்கு ஆலோசனை நம்பர் வந்து கொடுத்துருவாங்க. நாமக்கல் மாவட்டத்துக்கு என்னோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுப்பாரு, இல்லை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுப்பாரு. நீங்கள் எனக்கும் சந்தேகம் இருந்தால் தாராளமாக நீங்கள் வந்து கால் பண்ணி என்கிட்ட கேட்கலாம்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார். நம்ம மலைவேம்பை பத்தி ரொம்ப சூப்பரா கிளியரா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி.
நம்மளுடைய சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான மரங்களையும் வந்து நம்ம சேனல் எடுத்து போட்டிருக்கேன். மகக்கனியா இருக்கட்டும், சந்தன மரமா இருக்கட்டும், ஈட்டி, வேங்க, செம்மரம், எல்லா மரத்தோட வளர்ப்பு முறைகள், அப்புறமேட்டு எங்க சேல்ஸ் பண்றது, அது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல்ல போய் செக் பண்ணி பாருங்க. இந்த மலைவேம்பு மரத்துல இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா உங்க கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. இது இல்லாம சாரோட நம்பர், ராஜா சாரோட நம்பர் வந்து நான் உங்களை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கீழே ஸ்க்ரோலிங் கொடுக்குறேன். அவங்களுக்கு கால் பண்ணி நீங்க டைரக்டா எந்த சந்தேகம் இருந்தாலும் கேட்டுக்கலாம். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.